ஒரு ஊரில் ஒரு விறகு வெட்டி இருந்தாங்களாம். அவங்க மரத்தை வெட்டிக்கிட்டு இருந்தாங்களாம். அப்போ பக்கத்தில் சில குரங்குகள்லாம் அதை வேடிக்கை பார்த்துட்டு இருந்துச்சாம். அவங்க எப்படி வெட்டுறாங்க, என்ன பண்ணுறாங்கன்றதையெல்லாம். அப்போ அந்த விறகு வெட்டிக்கு ரொம்ப டயர்டாயிருச்சான். கொஞ்ச நேரம் தூங்கி எழுந்து அப்புறமா வந்து நம்ம வெட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணி அங்கேயே அந்த டூல்ஸ் எல்லாத்தையும் வச்சுட்டு அவங்க போயிட்டு ஒரு மரத்தடியில் படுத்து ரெஸ்ட் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்களாம். அவங்க போனதுக்கப்புறமா அந்த மங்கீஸ்லாம் வந்து அந்த விறகு வெட்டி வெட்டின மாதிரியே அந்த கோடாரியை வச்சு அந்த மரத்தை பிளக்க ஆரம்பிச்சிச்சான். அவங்க எப்படிலாம் வெட்டினாங்களோ அதே மாதிரியே இதுவும் செஞ்சிச்சான். பக்கத்தில் இருந்த மங்கிலாமும் அதை என்கரேஜ் பண்ணுச்சான். இந்த மங்கி வெட்ட தெரியாமல் வெட்டி ஏடா கூடமாக அதோட காலை மாட்டிக்கிச்சான் அந்த மரத்தோட வெட்டுப்பட்ட பகுதியில். விறகு வெட்டி வந்து அதை பார்த்துட்டு ரொம்ப வருத்தப்பட்டாங்களாம். அதுக்கப்புறமா அதுக்கு ஹெல்ப் பண்ணி அதை காப்பாற்றி அனுப்பி விட்டுட்டாங்களாம். அந்த குரங்கு வலியால் ரொம்ப துடிச்சிச்சான். இந்த கதையிலேருந்து நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க குட்டீஸ்? நமக்கு தெரியாத ஒரு வேலையை அரைக்குறையாக பார்த்துட்டு நம்மளாவே செய்யணும்னு முயற்சி பண்ணக்கூடாது, அதை ப்ராப்பராக கற்றுக்கிட்டு தான் செய்யணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டீங்களா? அடுத்து இன்னொரு சூப்பரான கதையோடு உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.